வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியில் இடம்பெற காத்திருப்பது யாழ் குடாநாட்டிலிருந்து வெளிவரக்கூடிய நான்கு முக்கியமான பத்திரிகைகளின் ஒரு மேற்பார்வை. அந்த வகையில் முதலாவதாக ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளை பார்க்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தி, இலங்கை அரசுக்கு மேலும் ஓராண்டு கால அவகாசம் ஐநாவில் அமெரிக்கா பெற்றுக் கொடுக்கும். இலங்கை தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை வாக்கெடுப்பின்றி மேலும் ஒரு வருட ஒரு வருடத்திற்கு நீடிக்க அவசியமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இவ்வாறு இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் யூலி சங் தெரிவித்துள்ளார். நாளை வருகிறார் ஜெய்சங்கர், தமிழ் கட்சிகளுடன் பேச்சு. இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் நாளை வெள்ளிக்கிழமை இலங்கை வரவுள்ளார் என ராஜதந்திர வட்டாரங்களில் இன்று அறிய முடிகின்றது. கட்டமிடப்பட்ட செய்தியாக, தனது குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க வேண்டும் வேண்டிய நேரம் அனுரவிற்கு சவால் விடுகிறார் நாமல். ராஜபக்ஷ ஆட்சியின் போது பொதுநிதியை கொள்ளையடித்ததாக சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டை நிரூபிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயவிற்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ சவால் விடுத்துள்ளார். தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில் வடக்கு ஆளுநர் செயலகத்தில் மூவருக்கு திடீரென இடம் மாற்றம். பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில் வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் கடமையாற்றி வந்த மூவருக்கு திடீரென இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ரணில் ஆதரவு அணி யானை சின்னத்தில். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆதரவு அணியினர் யானை சின்னத்தில் போட்டியிட தீர்மானித்துள்ளதாக அறிய வருகின்றது. இவ்வாறு ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகின்றது. இனி வருவன உட்பக்க செய்திகள். தனியார் வகுப்புகளுக்கு செல்லும் சிறுவர்களுக்கு போதைப் பொருள் பதினேழு லட்சம் ரூபாய் பெறுமதியான ஐஸ் மீட்பு. தனியார் வகுப்புகளுக்கு வரும் சிறுவர்களுக்கு விற்பனை செய்வதாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த சுமார் பதினேழு லட்சம் ரூபாய் பெறுமதியான ஐஸ் போதைப் பொருட்களை மன்னார் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் கைப்பற்றியுள்ளனர். அதிக கட்டணத்தை வசூலிக்கும் பஸ்களுக்கு எதிராக நடவடிக்கை. திருத்தப்பட்ட பஸ் கட்டணத்தை விட அதிக கட்டணம் வசூலிக்கும் பஸ்களுக்கு எதிராக நேற்று முதல் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அரச பங்களாக்களை ஒப்படைக்காத நாற்பத்தி ஏழு பேர். முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் ராஜாங்க அமைச்சர்கள் ஐம்பது பேரினுள் மூன்று பேர் மாத்திரமே அரசாங்க பங்களாக்களை மீள ஒப்படைத்துள்ளதாக பொது நிர்வாகம், நீதிமன்றம், மாகாண சபைகள், உள்ளூராட்சி மன்றம் மற்றும் தொழிலாளர் அமைச்சின் உள்ளக தகவல்கள் கூறுவதாக சிங்கள ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. தேசிய சமாதான பேரவையால் யாழ்ப்பாணத்தில் கருத்தமர்வு. தேசிய சமாதான பேரவை நேற்று தினம் யாழ்ப்பாணத்தில் கருத்தமர்வு ஒன்றை நடாத்தியுள்ளது. ஓராண்டுக்கு பின் முன்னூறு ரூபாவை விட வீழ்ச்சியடைந்த அமெரிக்க டாலர். நேற்று முன்தினத்துடன் ஒப்பிடுகையில் அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி மேலும் அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. இலங்கை மத்திய வங்கி நேற்று வெளியிட்டுள்ள நாணய மாற்று வீதத்தின்படி அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்றி தொண்ணூறு ரூபாய் முப்பது சதமாகவும் விற்பனை பெறுமதி இருநூற்றி தொன்னூற்றி ஒன்பது ரூபாய் மூன்று ஐந்து சதமாகவும் பதிவாகியுள்ளது. முன்னதாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் எட்டாம் திகதி அமெரிக்க டாலரின் விற்பனை பெறுமதி இருநூற்றி தொன்னூற்றி எட்டு ரூபாய் ஒன்பது ஒரு ரூபாயாக காணப்பட்டது. இந்த நிலையில் ஒரு வருடத்திற்கு பின்னர் அமெரிக்க டாலரின் விற்பனை பெறுமதி முன்னூறு ரூபாவை விட வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளதாக இந்த பத்திரிகையின் செய்திகள் காணப்படுகின்றது. விவசாய கண்காட்சி நேற்று யாழில் ஆரம்பம். வடமாகாண விவசாய திணைக்களத்தின் மூன்று நாள் விவசாய கண்காட்சி நேற்று ஆரம்பமானது. யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் அமைந்துள்ள விவசாய திணைக்களம் மற்றும் வடமாகாண விவசாய பயிற்சி நிலையத்தில் கண்காட்சி நடைபெறுகின்றது. பிரதமரின் அலுவலகத்தில் காந்தி ஜெயந்தி அனுஷ்டிப்பு. இந்தியாவில் தேசபிதா என்று அழைக்கப்படும் மகாத்மா காந்தியின் பிறந்த தினத்தை முன்னிட்டு கொழும்பில் உள்ள பிரதமர் அலுவலகத்தில் நேற்று புதன்கிழமை காந்தி ஜெயந்தி கொண்டாடப்பட்டுள்ளது என்ற செய்திகளும் இன்று ஈழநாட்டு பத்திரிகையில் காணப்படுகின்றது. இனி வருவது தமிழக செய்திகள். அரசியல் லாபத்திற்காக மக்களை குழப்ப வேண்டாம், அதிமுகவிடம் திமுக வலியுறுத்தல். முல்லை பெரியாறு அணை விவகாரத்தில் அரசியல் லாபத்திற்காக மக்களை அதிமுக குழப்பக்கூடாது என்று அமைச்சர் மன்னிக்கவும் அமைச்சர் துரைமுருகன் வலியுறுத்தியுள்ளார். முதல்வர் மூலவர் உதயநிதி உற்சவர். எங்களை பொறுத்தவரை மூலவர் முதல்வர் மு க ஸ்டாலின் என்றால் உற்சவர் துணை முதல்வர் உதயநிதி. இவ்வாறு தமிழக சட்டத்துறை அமைச்சர் எஸ் ரகுபதி தெரிவித்துள்ளார். வரலாற்று நாயகர்களின் பிம்பமாக நிலைத்து நிற்பவர் சிவாஜி கணேசன், முதல்வர் ஸ்டாலின் புகழாரம். தனது நடிப்பால் மக்களின் மனக்கண்ணில் வரலாற்று நாயகர்களின் பிம்பமாய் நிலைத்து நிற்பவர் சிவாஜி கணேசன் என முதல்வர் மு க ஸ்டாலின் புகழாரம் சூட்டியுள்ளார். மது ஒழிப்பு மாநாட்டின் நோக்கம் மடைமாற்றம், திருமாவளவன் வேதனை. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கொடுக்கப்பட்ட நெருக்கடிகளால் மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாட்டு பணிகளில் கவனம் செலுத்த முடியவில்லை. மது ஒழிப்பு மாநாட்டின் நோக்கத்தையே மடைமாற்றம் செய்துவிட்டனர் என்று அந்த கட்சியின் தலைவர் திருமாவளவன் எம்பி வேதனை வெளியிட்டுள்ளார். இனி உள்நாட்டுச் செய்திகள். கட்டுநாயக்க விமான நிலையம் அபிவிருத்தி விரைவில் ஆரம்பம், இலங்கையிடம் ஜப்பான் உறுதி. பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலைய அபிவிருத்தி திட்டத்தின் இரண்டாம் கட்டம் மற்றும் தொலைக்காட்சி ஒளிபரப்பை டிஜிட்டல் மயமாக்குதல் போன்ற வேலை திட்டங்களை விரைவில் ஆரம்பிப்பது குறித்து ஜெய்கா நிறுவனம் ஜனாதிபதியின் செயலாளருக்கு நேற்று முன்தினம் விசேட கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளது. சட்டவிரோதமாக வாகனங்களை இறக்குமதி செய்தோர் கைதாகுவர். காற்றாலை கனிய மணலகழ்வை நிறுத்துமாறு ஜனாதிபதி பிரதமருக்கு செல்லும் தபால் அட்டைகள் மன்னாரில் மன்னாரில் மன்னாரிலிருந்து மக்கள் அனுப்பி வைப்பு. கொள்கலன் போக்குவரத்து கட்டணம் குறைக்கப்பட்டது. எரிபொருள் விலை குறைப்புக்கு இணையாக கொள்கலன் போக்குவரத்து கட்டணம் நேற்று முன்தினம் நள்ளிரவு முதல் நாலு வீதத்தால் குறைக்கப்பட்டுள்ளதாக கொள்கலன் உரிமையாளர் சங்கம் தெரிவித்துள்ளது.
அனுரகுமாரவின் அரசில் இருபத்தைந்து அமைச்சர்கள் மட்டுமே, ராஜாங்க அமைச்சர்கள் இல்லை. எதிர்வரும் பொது தேர்தலுக்கு பின்னர் புதிய அரசாங்கத்தை தேசிய மக்கள் சக்தியே அமைக்கும். இந்த அமைச்சரவையில் இருபத்தஞ்சு அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர்கள் இடம்பெறுவர் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். ராஜரட்டை பல்கலைக்கழகத்தின் புதிய தொழில்நுட்ப பீடம் திறப்பு. இரு குழுக்களுக்குள் மோதல், பதினேழு வயது இளைஞர் பலி. துரோகிகளுக்கு வேட்பு மனு இல்லை, மொட்டு கட்சி திட்டவட்டம் என்றவாறு இன்றைய செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையை தாங்கியிருக்கின்றது. நாட்டை கட்டியெழுப்புவதற்காக ச சகலரும் கைகோர்க்க வேண்டும், சஜித் பிரேமதாசா அழைப்பு. ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற தரப்பை போலவே தோல்வியுற்ற தரப்பிற்கும் நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து கட்டியெழுப்பும் பொறுப்புள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் டெங்கு ஒழிப்பு தொடர்பில் கூட்டம். தோட்ட தொழிலாளர்கள் வேதனத்தை இரண்டாயிரம் ரூபாவாக உயர்த்துங்கள், வேலுகுமார் கோரிக்கை. கடவுச்சீட்டு கொள்வனவு விவகாரம் விதிக்கப்பட்ட இடைக்கால தடையை மாற்றுவதற்கு நீதிமன்றம் உத்தரவு என்ற மாதிரி இன்றைய செய்திகள் காணப்படுகின்றது. தமிழ் மகா வித்தியாலயத்திற்குள் நுழைந்த யானைகள் அட்டகாசம், பாடசாலை பாதுகாப்பு கோரினார் அதிபர். சம்பாந்துறை வலயத்திற்குட்பட்ட ஹோரக்கர் தமிழ் மகா வித்தியாலயத்திற்குள் நுழைந்த காட்டு யானைகள் கட்டுமாக கட்டுமானங்களை சேதப்படுத்தியுள்ளன. இந்த சம்பவம் நேற்று முன்தினம் நள்ளிரவு இடம்பெற்றுள்ளது. ஹெரோயினுடன் கைதானவர் ஏழு நாட்கள் தடுப்பு காவலில். இனி வருவது உலக செய்திகள். நானூறு ஏவுகணைகளை செலுத்தி இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல், லட்சக்கணக்கானோர் பதுங்கு குழிகளில் தஞ்சம். இஸ்ரேல் மீது ஈரான் ராணுவம் நானூறு ஏவுகணைகளை வீசி தாக்குதல்கள் நடத்தியுள்ளது. இதனால் லட்சக்கணக்கான இஸ்ரேலியர்கள் பதுங்கு குழிகளில் தஞ்சமடைந்துள்ளனர் என்று ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைகளை கட்டி அணைத்து அழுவது போன்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி. இஸ்ரேலில் தலைநகரில் பயங்கரவாத துப்பாக்கிச்சூடு, பலர் உயிரிழந்தனர் என தகவல். இஸ்ரேலின் தெற்கு டெல் அவில் நகரில் பயங்கரவாத துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றதாக அந்த நாட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் பலர் உயிரிழந்துள்ளதாக அச்சப்படுகின்றது. ஈரானுக்கு இஸ்ரேல் எச்சரிக்கை. இஸ்ரேல் லெபனான் எல்லையில் அணிவகுத்து நிற்கும் நூறு பீரங்கிகள். திடீரென தீக்கிரையான பேருந்து, இருபது மாணவர்கள் உட்பட இருபத்தி மூன்று பேர் பலி. தாய்லாந்து பாடசாலை மாணவர்கள் பயணித்த பே போக்குவரத்து பேருந்து திடீரென தீப்பற்றிய விபத்தில் இருபத்தி மூன்று பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். பேருந்தில் ஆறு ஆசிரியர்கள் உட்பட நாற்பத்தி நான்கு பேர் பயணித்தனர். பேருந்து திடீரென தீப்பற்றி இருபது மாணவர்கள் மூன்று ஆசிரியர்கள் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர்கள் என்று உலக செய்திகள். இனி வருவது உள்நாட்டு செய்திகள். பொருளாதார முன்னேற்றத்திற்கு அனுரவின் தலைமைத்துவம் உதவும். ஆசிய அபிவிருத்தி வங்கி தலைவர். ஆசிய அபிவிருத்தி வங்கியின் தலைவர் மஷட் அஷஹாவோ நேற்று முன்தினம் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயவிற்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார். ரணிலின் தலைமையில் விசேட கலந்துரையாடல்கள் பொது தேர்தல் குறித்து. கரைத்துறைப்பற்று பிரதேச செயலக பண்பாட்டு விழா முல்லைத்தீவில் இடம்பெற்றது. பிடியானையில் கைதாகிய நண்பனை பார்க்க கசிப்புடன் சென்ற இருவர் கைது. ஈழநாட்டு பத்திரிகையின் இறுதி பக்க செய்திகளாக எதிர்கால அரசியலுடன் புதிய திசையை கட்சி கட்சிகள் இணைந்து தீர்மானிக்க வேண்டும். யாழ் கத்தோலிக்க மறைமாவட்ட குரு குருக்கள் ஒன்றியம் அழைப்பு. அரசியல் கட்சிகள் ஒன்றிணைந்து எதிர்கால அரசியலுக்கான புதிய திசைகளை தீர்மானிக்க வேண்டும் என யாழ் கத்தோலிக்க மறைமாவட்ட குருக்கள் ஒன்றியம் அழைப்பு விடுத்துள்ளது. விஜித ஹேரத்தை சந்தித்த யூலி சங். யுத்தத்தில் மரணித்தோருக்கு நினைவு தூவி அபயங்கள், ஜனாதிபதிக்கு அங்கையன் கடிதம். தமிழ் முஸ்லிம் கட்சிகளை இணைக்கும் இணைக்கும் முயற்சியை கைவிட மாட்டேன் மனோ கணேசன் தெரிவிப்பு என்ற மாதிரி இன்றைய ஈழநாட்டு பத்திரிகை செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இனி வருவது வலம்புரி பத்திரிகைகளின் செய்திகள்.
வலம்புரி செய்தி. வலம்புரி பத்திரிகை இன்றைக்கு தாங்கியிருக்கக்கூடிய பிரதான செய்தியாக ஐநா தீர்மானத்தை மேலும் ஒரு வருடத்திற்கு நீடிக்க நடவடிக்கை இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் என்ற தலைப்பு செய்தியுடன் வலம்புரி நாளிதழ் இன்றைய நாளிலே பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து அரசின் ஊழல் எதிர்ப்புக்கு எதிர்ப்பு திட்டம் பாராட்டுதற்குரியது, அனுரவிடம் நேரில் தெரிவித்தார் இந்திய உயர்ஸ்தானிகர். அரசாங்கத்தின் ஊழல் எதிர்ப்பு திட்டம் பாராட்டுதற்குரியது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் நேரில் தெரிவித்தார் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா. தமிழ் அரசியல் கைதிகளை விடுவித்தே தீருவோம், அமைச்சர் விஜித ஹேரத் வாக்குறுதி. போர்க்குற்ற விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்கச் சொல்லுங்கள், அனுரவிடம் வலியுறுத்துமாறு ஜெய்சங்கர் கோரிக்கை. புதிய சீர்திருத்தங்கள் I M F பாராட்டு. இலங்கையின் புதிய சீர்திருத்தங்கள் பாராட்டுதற்குரியது என சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். வடமாகாண ஆளுநர் செயலகத்தால் மூவருக்கு இடமாற்றம். தேர்தல் களம் சூடுபிடித்திருக்கக்கூடிய நிலையிலே பாராளுமன்ற தேர்தலுக்கான நேரங்கள் திகதிகள் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்திலே வடமாகாண ஆளுநர் செயலகத்தில் பணியாற்றியிருக்கக்கூடிய மூவருக்கு சடுதியாக இடமாற்றம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் I M F விடயத்தில் அரசு வெளிப்படைத்தன்மையுடன் செயற்பட வேண்டும் சம்பிக்க ரணவக்க. ஒரு கோடியே ஐந்து லட்சம் ரூபாய் யாழ்ப்பாணத்தில் வழிப்பறி, இது கட்டமிடப்பட்ட செய்தியாக வலம்புரி நாளிதழ் தாங்கியிருக்கிறது. காணி விற்ற பணத்துடன் வீடு திரும்பியவரை மோட்டார் சைக்கிளில் பின்தொடர்ந்தவர்கள் தாக்கிவிட்டு கொள்கை. இதனால் ஒரு கோடியே ஐந்து லட்சம் ரூபாய் வழிப்பறியாக யாழ்ப்பாணம் மானிப்பாய் சங்குவேலி பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. நாவாந்துறையில் வீடொன்றில் தீ விபத்து, தோட்டத்திற்கு சென்றவர் மயங்கி விழுந்து மரணம், கோப்பாயில் சம்பவம். அதே நேரம் நெல்லியடி நகரில் இனந்தெரியாத நபர்களால் புடவையகத்துக்கு தீ வைப்பு என்ற செய்திகளை வலம்புரி நாளிதழ் தனது முன்பக்கத்தில் தாங்கியிருக்கிறது. உள்பக்க செய்திகளுக்கு சென்றால் கடன் மறுசீரமைப்புக்கு ஆதரவு வழங்கப்படும் அனுரவிடம் கனேடிய உயர்ஸ்தானிகர். போர்க்குற்றச்சாட்டு விராச விசாரணைக்கு அனுர அரசாங்கத்தை வலியுறுத்துங்கள் ஜெய்சங்கரிடம் கோரிக்கை. இலங்கையில் புதிதாக ஆட்சி அமைத்துள்ள அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தை போர்க்குற்ற விசாரணைக்கு முழுமையாக ஒத்துழைமை ஒத்துழைக்குமாறு வலியுறுத்த வேண்டும் என இந்திய வெளிவிவகார அமைச்சிடம் கோரிக்கை ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. திலித்துடன் இணைந்தார் ரோசான். பிரதமரை சந்தித்தார் உயர்ஸ்தானிகர்.
தொடர்ந்து விளையாட்டு செய்திகளுக்கு சென்றால் வலம்புரி பத்திரிகையுடன் தலைவர் பதவியிலிருந்து பாபர் அசாம் ராஜினாமா. பாகிஸ்தான் அணியினுடைய தலைவராக இவ்வளவு நாட்களும் செயற்பட்டு வந்திருக்கக்கூடிய பாபர் அசாம் தொடர்ச்சியாக பாகிஸ்தான் அணி சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய தோல்விகளை தொடர்ந்து தனது பதவியிலிருந்து ராஜினாமா செய்வதாக நேற்றைய தினம் அறிவித்திருக்கிறார். அதே நேரம் வலம்புரி தமிழர்களின் நம்பிக்கையை பெற விரும்பின் சிங்கள பௌத்த தேசியவாத வாதிகளை கவருவதை கைவிட வேண்டும் ஜனாதிபதி என்கிறார் அம்பிக சற்குணநாதன். தமிழர்களின் நம்பிக்கையை பெற விரும்பினால் சிங்கள பௌத்த தேசியவாதிகளை கவரும் முயற்சிகளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கைவிட வேண்டும் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளர் அம்பிக சற்குணநாதன் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். அதே நேரம் தமிழ் அரசியல் கைதிகளை விடுவித்தே தீர்வோம் புதிய அரசாங்கம் வாக்குறுதி. ஏற்கனவே தேர்தல் களத்தில் இந்த அரசாங்கம் வாக்குறுதி வழங்கியது போலவே அவர்களுடைய ஆட்சிக்கு வந்த பிறகும் வாக்குறுதிகளை கொடுத்துக் கொண்டே இருக்கிறார்கள். தமிழ் அரசியல் கைதிகளை விடுவித்தே தீர்வோம் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். புதிய அமைச்சரவை பேச்சாளராக பதவியேற்றிருக்கக்கூடிய அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் மீண்டும் அதே வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். தமிழ் அரசியல் கைதிகளை நாங்கள் விடுவித்தே தீர்வோம் என்றும் நாட்டை கட்டியெழுப்ப அனைவரும் ஒன்றிணைவோம் சஜித் பிரேமதாசா அழைப்பு. அதிக கட்டணம் அறவிடும் பேருந்துகளை முறையிட இலக்கங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதிக கட்டணம் அறவிடும் பேருந்துகளை முறையிடுவதற்கான இலக்கமாக ஒன்று ஒன்பது ஐந்து ஐந்து என்ற இலக்கம் பொதுமக்களுடைய பாவனைக்காக வழங்கப்பட்டிருக்கிறது. எரிபொருள் கையிருப்பு ஏப்ரல் வரை போதுமானது கனியவள கூட்டுத்தாபன தலைவர் கூறியிருக்கிறார். ஏற்கனவே ஜனாதிபதி கூறியிருப்பது போல் வரு வருகின்ற வருடம் ஏப்ரல் வரை எங்களுடைய எரிபொருள் கையிருப்பு போதுமானதாக உள்ளது என்பது போலவே கனியவள கூட்டுத்தாபன தலைவரும் அதே செய்தியை கூறியிருக்கிறார். அதை வலம்புரி பத்திரிகை தாங்கி இருக்கிறது. இலங்கையுடனான உறவுகளை மேலும் வலுப்படுத்த ஆஸ்திரேலியா தயார் என்று ஆஸ்திரேலிய ஸ்தானிகம் உறுதி வழங்கியிருக்கிறது. யாழில் மகாத்மா காந்தியின் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது ஜனன தின நிகழ்வு நேற்று வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டிருக்கிறது. சுற்றி வளைக்கப்பட்ட உப உணவகங்கள் புதுக்குடியிருப்பு பிரதேச சபைக்குட்பட்ட புதுக்குடியிருப்பு நகர் பகுதியில் அமைந்துள்ள உணவகங்கள் மீது நேற்று திடீர் சுற்றி வளைப்பு ஒன்று முன்னெடுக்கப்பட்டு உணவு தரம் பரிசோதிக்கப்பட்டு பல உணவகங்களுக்கு எதிராக வழக்குகள் தொடுக்கப்பட்டிருக்கின்றன என்ற செய்தியையும் வலம்புரி பத்திரிகை தாங்கியிருக்கிறது. யாழ் பல்கலையில் ஐந்தாவது அனைத்துலக தமிழியல் ஆய்வு மாநாடு. யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் இந்த ஆண்டிலே ஐம்பதாவது ஆண்டை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய பொன்விழா கொண்டாட்டங்கள் வெகு விமர்சையாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே யாழ் பல்கலையிலே ஐந்தாவது அனைத்துலக தமிழியல் ஆய்வு மாநாடு பொன்விழா நிகழ்ச்சிகளை முன்னிட்டு நடைபெற இருக்கிறது. அதே நேரம் வடமாகாண சுற்றுலாத்துறை விரிவுபடுத்தல் தொடர்பில் ஆராய்வு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. வடமாகாணத்தில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று நேற்று முன்தினம் ஆளுநர் செயலகத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. வெளிநாட்டு செய்திகளுக்கு போனால் நானூறு ஏவுகணைகளை வீசி பழி தீர்க்க துடிக்கும் ஈரான் என்ற செய்தியை வலம்புரி பத்திரிகை தாங்கி இருக்கிறது. இஸ்ரேல் மீது நேற்று முன்தினம் சுமார் இரவு நானூறு ஏவுகணைகளை வீசி ஈரான் அதிரடியான பதிலடி தாக்குதலில் இஸ்ரேலில் பல முக்கிய பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன.
ஈரான் இஸ்ரேல் மோதல் ஐநா கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலே நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த மோதலால் பல தரப்புக்கும் பல பலவிதமான சேதங்கள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த போரை நிறுத்த வேண்டும் என ஐநா தொடர்ச்சியாக தெரிவித்து வந்த நிலையில் இந்த போர் தொடர்பாக ஐநா நேற்றும் கண்டன அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. நடுவானில் நாலு மணி நேரம் வட்டமடித்த விமானம் தப்பினார் பிரேசில் ஜனாதிபதி. மெக்சிகோவில் பிரேசில் ஜனாதிபதி லூலா பயணித்த விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நாலு மணி நேரமாக வானிலேயே வட்டமடித்துக் கொண்டிருக்கின்றது. இருந்தபோதும் ஜனாதிபதியை மிக லாபம் லாபகரமாக பாதுகாத்து தரையிறக்கி இருக்கிறார்கள். பதில் தாக்குதல் மேற்கொண்டால் உட்கமைப்புகளையும் தாக்குவோம், இஸ்ரேலை எச்சரிக்கும் ஈரான். தவறிழைத்து விட்டது ஈரான், பதிலடி விரைவில் தரப்படும் நெதன்யாகு எச்சரிக்கை. இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தி ஈரான் மிகப்பெரிய தவறு ஒன்றை செய்திருக்கிறது, இதற்கு தக்க பதிலடி தரப்படும் என இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ஈரான் மேற்கொண்ட இந்த நானூறு ஏவுகணை தாக்குதலுக்கான பதிலடி கருத்தாகவே இது அமைந்திருக்கிறது. இஸ்ரேல் மீதான தாக்குதல் மகிழ்ச்சியில் ஈரானிய மக்கள். இஸ்ரேல் மீது ஈரான் மேற்கொண்ட நானூறு எறிகணை தாக்குதலால் ஈரானிய மக்கள் மகிழ்ச்சி வெள்ளத்தில் குதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவற்றை நாங்கள் சமூக வலைதளங்களிலும் காணக்கூடியதாக இருக்கிறது. ஹெலிகாப்டர் விபத்தில் மூவர் உயிரிழப்பு என்ற வெளிநாட்டு செய்திகளை வலம்புரி நாளிதழ் தாங்கி இருக்கிறது. அதே நேரம் வலம்புரி நாளிதழிலே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய மூன்றாம் வருட ஊடக கற்கை துறை மாணவன் ச அபிசரன் அவர்கள் எழுதியிருக்கிறார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக கரப்பந்தாட்ட அணி வரலாற்று சாதனை என்ற ஒரு கட்டுரையை பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான கரப்பந்தாட்ட போட்டியிலே யாழ்ப்பாண பல்கலைக்கழக கரப்பந்தாட்ட அணி இறுதி சுற்று வரை முன்னேறி இரண்டாம் இடத்தினை பெற்றுக்கொண்டது வரலாற்று சாதனையாக பார்க்கப்படுகிறது என்ற ரீதியிலே அவருடைய அந்த கட்டுரை நகர்ந்திருக்கிறது. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகை சூழல் நேய நிலைபெறான விவசாய யுகம் நோக்கி யாழில் ஆரம்பமான விவசாய கண்காட்சி என்ற செய்தியை தாங்கியிருக்கிறது. பொது தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை வினோ வினோநோகரதலிங்கம் தெரிவித்திருக்கிறார். கசிப்பு வழங்க முற்பட்டவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் சரீரப்பிணை, நுண்கலை மாணவனின் காட்சிப்படுத்தல் நிகழ்வு. அதே நேரம் வலம்புரி பத்திரிகை இலங்கை விஜயத்தின் போது இலங்கை இந்திய மீனவர்கள் பிரச்சினைக்கு தீர்வு காணுங்கள், தமிழக மீனவர்கள் ஜெய்சங்கருக்கு கடிதம். இந்திய இலங்கை மீனவர் பிரச்சனை நீண்ட காலமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கான கோரிக்கைகள் இருதரப்பிலுமிருந்து வளர்த்துக் கொண்டிருக்கிறது. அதற்கான ஆரம்பகட்ட நடவடிக்கையாக அன்றைக்கு ஜெய்சங்கருக்கு மீனவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார்கள். பாராளுமன்ற ஒத்துழைப்புடன் அரசியலமைப்பு அமைக்கப்பட வேண்டும், ரஜித் மத்துவ பண்டார தெரிவித்திருக்கிறார். யாழ்ப்பாணம் பெருமாள் கோவில் கொடியேற்றம் என்று யாழ்ப்பாணம் வண்ணை வெங்கடேச வரதராஜ பெருமாள் ஆலய கொடியேற்றம் இன்றைக்கு கோலாகலமாக ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. பாடசாலை மாணவர்களுக்கான காலணிகளின் விலைகளை குறைக்க தீர்மானம், அரசு நடவடிக்கை என்ற செய்தியை வலம்புரி தாங்கி இருக்கிறது. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகை அக்டோபர் மாதத்துக்கான ராசி பலன்களை தாங்கி இருக்கிறது.
இவ்வாறான செய்திகளை தாங்கிக் கொண்டு வலம்புரி பத்திரிகை தனது இறுதி பக்கத்திலே ஐநா பொதுச் செயலாளர் இஸ்ரேலுக்குள் நுழைய தடை. ஐநா பொதுச் செயலாளர் அந்தோனியா குட்ரெஸ் இஸ்ரேல் நாட்டிற்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேலின் வெளியுறவுத்துறை அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் கூறியுள்ளார். இஸ்ரேல் மண்ணில் ஐநா பொதுச் செயலாளர் காலடி எடுக்க இந்த நட காலடி வைப்பதை தடுப்பதற்காக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக இஸ்ரேலுடைய பொதுச் செயலாளர் தெரிவித்திருக்கிறார். ஆகவே இவ்வாறான செய்திகளை வலம்புரி நாளிதழ் இன்றைய நாளுக்கான செய்திகளாக தாங்கிக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து உதயன் பத்திரிகை இன்றைக்கு தாங்கி இருக்கக்கூடிய செய்திகளோடு செல்வோம்.
உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தியாக மனித உரிமை பேரவையின் விசாரணைக்கு ஒத்துழைக்குக ஜனாதிபதி அனுர அனுரவிடம் கோரிக்கை. இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமைகள் மீறல்கள் தொடர்பான விசாரணைகளுக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் மனித உரிமைகள் கண்காணிப்பகம் கோரிக்கை விடுத்துள்ளதாக இன்றைய உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகின்றது. கட்டமிடப்பட்ட செய்தியாக ரூபாவின் பெறுமதி உயர்வு, இலங்கை ரூபாவின் பெறுமதி உயர்ந்து வருகின்றது என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஒரு கோடியே ஏழு லட்சம் சங்குவேலியில் வழிப்பறி என்றவாறு கட்டமிடப்பட்ட செய்திகள் உதயன் பத்திரிகை தாங்கியிருக்கின்றது. ஸ்ரீதரனோடு அனுர டீல், முஸ்லிம் காங்கிரஸ் குற்றச்சாட்டு. ஜனாதிபதி தேர்தலின் போது தமிழ் பொது வேட்பாளராக களமிறங்கிய அரியநேந்திரனுக்கு ஆதரவளித்த ஸ்ரீதரனை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஏன் சந்திக்க வேண்டும்? அவர் மூலம் அவர் மூலம் சில வேலைகள் நடந்துள்ளன என்பதை இது வெளிப்படுத்துகின்றது என்று முஸ்லிம் காங்கிரஸ் குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளது. மீனவர்களை விடுவிக்க வேண்டும் இந்திய வெளிவிவகார அமைச்சருக்கு தமிழக மீனவர்கள் கடிதம். இலங்கை இலங்கைக்கு நாளை வரவுள்ள இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் தமிழக மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக மீனவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். புடவையகத்துக்குள் புகுந்த தீ வைப்பு என்றவாறு இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்திகள் காணப்படுவது. உட்பக்க செய்திகளாக அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கு டெலோ சுட்டிக்காட்டு. தமிழர் தரப்பில் உள்ளவர்களுக்கு உள்ளவர்களுக்கு மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வகையில் ஆசனங்களை பெறுவதன் ஊடாகத்தான் புதிய அரசாங்கத்தோடு பேசியோர் இணக்கப்பாட்டுக்கு வர முடியும். எமக்குள் ஒற்றுமை இருந்தால்தான் எங்களின் விடயங்களை சாதிக்க முடியும். அந்த வகையில் ஒரே அணியிலிருந்து ஒரு பொது சின்னத்தை திரண்டு போட்டியிடுவதே நன்று என்றவாறு இந்த செய்திகள் காணப்படுகின்றது. டெங்கு ஒழிப்பு செயற்திட்டம் கிளிநொச்சியில் ஆரம்பம். வடகிழ் பருவமழை ஆரம்பித்துள்ள நிலையில் கிளிநொச்சி மாவட்டத்தில் டெங்கு தொற்றை கட்டுப்படுத்த மேற்கொள்ள வேண்டிய முன்னாயத்த நடவடிக்கைகள் தொடர்பில் ஆராயப்பட்டுள்ளன என்றவாறும் செய்திகள் காணப்படுகின்றது. இன்று நவராத்திரி ஆரம்பம் என்பதனால் நற்பலன்களை அளிக்கும் நவராத்திரி என்ற ஒரு கட்டுரையும் இன்றைய உதயன் பத்திரிகை தாங்கியிருக்கின்றது. அதிக கட்டணம் வசூலிக்கும் பேருந்துகள் மீது நடவடிக்கை. திருத்தப்பட்ட பஸ் கட்டணத்தை விட அதிக கட்டணம் வசூலிக்கும் பஸ்களுக்கு எதிராக இன்று முதல் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கொண்கல் கொள்கலன்கள் காவுகை கட்டணங்கள் குறைப்பு ஏலவே பார்த்தது போன்று எரிபொருள் விலை குறைப்பு போன்று கொள்கலன் போக்குவரத்து கட்டணம் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு முதல் நான்கு வீதத்தால் குறைக்கப்பட்டுள்ளது என்றவாறு செய்திகள் அமைந்திருக்கின்றது.
காப்போது சாதாரண பெறுபவர்கள் பாடசாலைகள் குறித்த பாடசாலைகளில் எத்தனை நைன் ஏ எயிட் ஏ என்று சிறந்த பெறுபவர்களை பெற்ற மாணவர்களின் விவரங்கள் உட்பட இன்றைய பத்திரிகை இந்த மாதிரியான தகவல்களை தாங்கியிருக்கின்றது. ஐந்து சிறுமிகள் துஷ்பிரயோகம், வயோதிபர் கைது. ஐந்து சிறுமிகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் வயோதிபர் ஒருவர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளதாக கண்டி போலீஸ் சிறுவர் மற்றும் பெண்கள் பாதுகாப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். அறுபத்தி நான்கு வயதுடைய வயோதிபர் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட ஐந்து சிறுமிகளும் பரிசோதனைக்காக கண்டி தேசிய மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார். இறுதிப்பக்க செய்திகளாக தமிழருக்கான தீர்வை வழங்கின் இணைந்து செயற்பட தயார் ஜனாதிபதி அனுரவிற்கு வாழ்த்துச் செய்தியில் யாழ் வணிகர் கழகம் தெரிவிப்பு. எமக்குரிய தீர்வுகளை எல்லாம் வழங்கி எம்மையும் இந்நாட்டின் சம பிரஜைகளாக ஏற்றுக்கொள்ளும் இடத்து உங்களுடன் இணைந்து நாமும் இந்த நாட்டை கட்டியெழுப்பதற்கு ஆயத்தமாக இருக்கின்றோம். இவ்வாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயவிற்கு அனுப்பி வைத்துள்ள வாழ்த்துச் செய்தியில் யாழ்ப்பாண வணிகர் கழகம் தெரிவித்துள்ளது என்றவாறு இன்றைய உதயன் பத்திரிகை செய்திகளை தாங்கியுள்ளது.